இந்த set full set complete set வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோடா ரெண்ட்டு?
இது ஸ்டார்டிங் மேம் 500 மேம். நெக்கு கவர் ஆகிடும் மேம்.
500.
இது அவ்வளோ அழகாக இருக்கும்.
இது உண்மையாலுமே ஒரிஜினல் போட மாட்டாங்க. சிம்பிளாக இந்த மாதிரி சோக்கர் மாடல் போடலாம். இது விக்டோரியன் 500 ருபீஸ்.
500 வருது மேம். ஆமாங்க மேம்.
அப்பா செமையாக இருக்குடா, சூப்பராக இருக்கு.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் மேம்.
ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் தான் இல்லையா?
ஆமாங்க மேம்.
ஸ்டோன் இது ஃபுல்லாக பீடு.
லே பீஸ் தாங்க மேம்.
செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
அதுலேயே உங்களுக்கு லக்ஷ்மியோட வந்து இருக்கும் மேம். நல்ல ப்ராடான ஒரு நெக்லஸ் 550 மேம். உங்களுக்கு இதில் ஆன்டிக் ஃபினிஷ் நல்லாவே தெரியும். இதில் ஆனால் நல்லா யூ ஷேப்பில் நல்ல ப்ராடான ஹாரம், அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸ் ஃபுல் செட்டே உங்களுக்கு 800 தாங்க மேம் வருது.
செட்டு ஃபுல் செட்டே 800ஆ? என்னடா ரெண்டலுக்கு சொல்றியா இல்லை ஓனா சொல்றியா?
இல்லை இல்லைங்க மேம், இதெல்லாம் ஓன் யூஸ் மேம். செட்டே உங்களுக்கு 650 தான் மேம் வரும். இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட் மட்டும் ரேட் 550 வருங்க மேம்.
ஏய் நிஜமா தான் சொல்றீங்க. 550 செட்டே 550 தான்.
ஆமாங்க மேம். செட்டே இதுவும் பார்த்தீங்கன்னா 690 வரும் மேம். ஆமாங்க மேம்.
690 தான்.
அடுத்தது பார்க்குறது மகாலட்சுமியில் உள்ள ஒரு சோக்கர் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்லாம் என்ன கேட்டிங்கன்னா நம்ம பேக் செயின் அட்டாச் பண்ணி போட்டால் தான் அந்த ரொம்ப பேஸ்டல் கலர் மேம்.
அட்டாச் பண்ணிக்கலாம்.
இந்த பேஸ்டல் கலர் ஆகட்டும், நவரத்னாவாகட்டும், இதெல்லாம்
Hi viewers, welcome to my innovation. இன்னைக்கு நம்ம ஒரு ஃபேவரட்டான ஷாப் தாங்க. அதாவது டெய்லியுமே எனக்கு ஒரு 5-6 கால் வருதுன்னா உங்க கடைக்கு தாங்க. ஹர்ஷா கலெக்ஷன் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஃபேமஸே ஆயிப்போச்சு. ரிப்பீட்டடா கமெண்ட்ஸே வர ஆரம்பிச்சிருச்சு, நியூ கலெக்ஷன்ஸ் எப்போ ஹர்ஷா கலெக்ஷன்ஸ்ல வந்து அப்டேட் பண்ணுவீங்க அப்படின்னு. இப்போ நம்ம அங்கதான் வந்திருக்கோம். ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க ரீட்டைல் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா அது one of the best shop நான் இதுதான் சொல்லுவேன். நீங்க ரேட் கேட்கும் போது நீங்களே ஷாக் ஆகுவீங்க. ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம ஹர்ஷா அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. இப்போ என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு, நம்மளோட வீடியோஸ்க்கு எந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு மேம். ரெஸ்பான்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வீட்டில் வச்சு பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம அங்கே டெக்ஸ்டைல் கிட்ட போட்டோம்.
சூப்பரா கடை. ஆல் the best. இனி இதை விட இன்னும் 2 ஃப்ளோர் வரணும்,
Thank you thank you. நிறைய பிரான்ச்சஸ் ஆரம்பிக்கணும் ஒரு பிளான் இருக்கு, கண்டிப்பாக பண்ணலாம் மேம்.
ஆரம்பிக்கணும். ஆல் the best, கண்டிப்பா பண்ணுவீங்க. வீட்டுல வந்து ஒரு சின்னதா ஒரு இடத்துல பண்ணிட்டு இருந்தாங்க.
அவங்கள இந்த அளவு நம்ம வெளியே கொண்டு வர வச்சிருக்கோம். இப்போ ஒரு கடையே வச்சிருக்காங்க போது நீங்க ஹாப்பியோ இல்லையா, நான் ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா நம்ம ஒருத்தங்க வீடியோ போட்டு அவங்க வளர்ச்சி அடையிறது நமக்கு ஒரு ஹாப்பி தானே. இப்போ என்ன மாதிரி கலெக்ஷனு எப்பவுமே உங்க கடையில ஆஃபர் இருக்கும். இப்போ என்ன மாதிரி ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு?
கண்டிப்பா மேம். மேம், நம்மகிட்ட பட்ஜெட் கலெக்ஷன்ஸும் இருக்கு. பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 250ல ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆகுது.
ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 550ல ஸ்டார்ட் ஆகுது.
550ல ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம் மேம்.
ஓகே.
இப்போ நம்ம எக்ஸ்க்ளூசிவாக வந்து ரெண்டல் ஜுவல்லரிஸ் கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஓ, ரெண்டலுக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஏடி ரெண்டல் கொண்டு வந்திருக்கோம்.
Super super super.
நம்ம பழைய ஷாப்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரெண்டல் கேட்டாங்க.
ம்
நம்ம முடிஞ்ச அளவு பண்ணி கொடுத்தோம்.
ம் ம்
ஸோ நம்ம இப்போ நிறைய கலெக்ஷன்ஸோட, நிறைய யூனிக் கலெக்ஷன்ஸோட வந்திருக்கோம்.
ம். ஓ, ஓகே.
முகூர்த்தம்காகட்டும் ரிசப்ஷனுக்காகட்டும் எல்லாமே வந்து ஸ்டார்டிங் இருக்கு.
எல்லாமே 1000ல.
ஸ்டார்டிங்.
ரெண்ட்டுனா
ஆமாம் மேம். லாஸ்ட் டைம் என்னாச்சுன்னா எல்லாரும் 1000க்கே கேட்குறாங்க. 1000க்கு எல்லா செட்டும் இல்லை, ஸ்டார்டிங் 1000ல இருக்கு.
ஸ்டார்டிங் 1000. எல்லா 3000 செட்டு ஒரு 1000 ரூபாய் கொடுங்கன்னா கொடுக்க முடியாது.
ஆமாம் மேம். அதனால ஸ்டார்டிங் இருக்கு மேம்.
ம் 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 ம்
ரெண்டல் எடுக்கீங்கன்னா நம்ம ஒரு 8000 9000 உள்ள செட் எல்லாமே நமக்கு 1000 1500லேயே ரெண்டல் ஸ்டார்ட் ஆகிடும்.
ம். ரெண்டலுக்கு வந்து நம்ம கொடுத்துடலாம்.
ஆமாம் மேம். இப்போ மேக்கப் ஆர்டிஸ்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
ஓகே. ம். எடுத்துக்கலாம், பண்ணி கொடுக்கலாம், பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
இன்னும் கூட நம்ம பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
ஓகே.
இப்போ என்ன ஆஃபர் போட்டிருக்கேன்னா நம்ம முகூர்த்தம் அண்ட் ரிசப்ஷன் ரெண்டுமே புக் பண்ணால் ஒரு bridesmaid jewellery free, அதாவது Rental free.
ம் ம் ம். Super super super.
அவங்க அது ப்ரீமியம்ல எடுத்துக்கலாம்.
ரெண்டலுக்கு ஃப்ரீ எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஒரு 2000 3000 உள்ள ஜுவல்லரி வந்து அவங்க ரெண்டலுக்கு எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே. எடுத்துட்டாங்கன்னா எடுத்துக்கலாம்.
ஆஃபர் கொடுத்துட்ருக்கோம் மேம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். இப்போ ஸ்டார்டிங் நம்மக்கிட்ட என்ன ரேட்ல இருந்து இருக்கு?
250லேருந்தே இருக்கு மேம்.
இப்போ மோதிரம் கம்மல் எல்லாம் ஃபர்ஸ்ட் நீங்க 60 90 100 எல்லாம் சொல்லுவீங்களே, அதுவும் இருக்கு.
இருக்கு மேம். நான் அந்த கலெக்ஷன்ஸும் நம்ம காமிக்கிறோம்.
ஓகே, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வாங்க ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இப்போ நம்ம காமிக்கிற இந்த செட்டு ஃபுல்லாமே ஸ்டோன் செட் இல்லையாமா?
ஆமாங்க மேம்.
ஓகே.
சோக்கர் இதுதான் நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸில் உள்ள சோக்கர். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் வரும்.
200 தானா?
ஆமாங்க மேம்.
ஜிமிக்கியே வேற லெவல்ல இருக்குடா.
ஆமாம் மேம்.
ஏய், சூப்பரா இருக்கு.
இதுக்கு ஜிம்கியோட வந்துடும். இது வந்து உங்களுக்கு 200 தான்.
ம். ஒரு பிளாக் ஆன்டிக் செட்டு மாதிரி இருக்கு.
ரொம்ப அழகான செட்டு மேம்.
வேற லெவல்ல இருக்குமா.
ஆமாம் மேம்.
200க்கு சான்ஸே இல்லை. ஃபேப்லஸ். இதுடா?
மேம் அது வந்து 250 மேம். நிறைய பேர் சிம்பிளாக கேட்பாங்க.
ஓகே.
ஒரே ஒரு லேயர் தான் வரும் பாருங்க.
ம் ம்.
அதில் அழகாக உங்களுக்கு குட்டியாக ஒரு ஸ்டட்டு, அதில் இப்போ ஹேங்கிங்ஸ் வர மாதிரி ஒரே ஒரு லைன் மட்டும் வர மாதிரியான ஜுவல்லரி அது.
ஓகே
அதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு கலர்ஸ் இருக்குது.
ஓகே. ஓ, கலர்ஸ் இருக்கு, மல்டி கலர்ஸும் இருக்கு.
ஆமாங்க மேம். மல்டி கலர், அதில் ஒயிட் கூட இருக்குது.
ஓகே ஓகே ஓகே.
நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ளூ இருக்குது. இந்த மாதிரி கலர்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
இது ரொம்ப சிம்பிளான ஒரு செட்டு மேம்.
ஓகே.
இது வந்து ப்ரைஸ் 250. இதுக்கு வந்து அட்டாச்சாக பேக் செயின் வந்துடும்.
பேக் செயினோடய கொடுத்துருக்கோம்.
ஆமாங்க மேம். ஆமாம்.
ஓகே.
அடுத்தது நம்ம பார்க்குறது வந்து 250 கலெக்ஷன் மேம்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்காகட்டும் பெரியவங்க.
வாவ், செம்ம. இது எப்பவுமே ஒரு ஃபேமஸ் இல்லையா?
ஆமாம் மேம். இந்த லோட்டஸ் பேட்டர்ன் வச்சு எனாமல் ஒர்க்கோட வர்றது.
ம் ம் ம்.
இது ரொம்ப அழகாக இருக்கும். இது 250 மட்டும்தான். இதுக்குமே பார்த்தீங்கன்னா நம்ம பேக் செயின் நம்ம கொடுத்துட்றோம்.
பேக் செயின் வந்து வந்துடுது.
ஆமாங்க மேம்.
ஓகே
இது அடுத்தது பார்க்குறது நம்ம மகாலட்சுமி பேட்டர்னில் வர்றது நெக்லஸ். இதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் 250 மட்டும்தான்.
ஓகே.
ரொம்ப அழகாக இருக்கும்.
வாவ், செம்மையா இருக்குடா. பென்டன் வேற லெவல்ல இருக்கு. 250 தானா?
250 தான் மேம் இது.
எப்படி நீங்க ரீட்டைல் ப்ரைஸே வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸ் மாதிரி இருக்கு.
நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுனால நம்ம அதை சமாளிக்க முடியுது மேம்.
அப்படி கொடுக்குறீங்க.
ஆமாம், நம்மக்கிட்ட நிறைய பேர் ரீசேல் பண்ணுறாங்க.
ஓகே.
ஆல்ரெடி நிறைய பேர் ரீசேல் பண்ணிட்டுருக்காங்க.
ஓ!
அவங்களே நமக்கு நிறைய ஆர்டர்ஸ் பேக் டு பேக் கொடுத்துட்டே இருப்பாங்க.
குடுத்துட்டே இருக்காங்க.
அப்போ நம்ம இவ்வளோ கம்மியான ப்ரைஸில் கொடுக்க முடியுது.
இது எல்லாமே ஒரு கோல்டு ஃபினிஷிங்ல இருக்குமா.
ஆமாங்க மேம்.
மேட் ஃபினிஷிங்ல இருக்கு. சூப்பரா இருக்கு.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த சோக்கர் டைப்பில் உள்ளதும் பார்த்தீங்கன்னா 250 மட்டும்தான் ப்ரைஸ்.
250 தான்.
ஆமாங்க மேம்.
செம்ம சூப்பர். இந்த அட்டிகை டைப் மாரி.
அடுத்தது வந்து 350 கலெக்ஷன் அட்டிகையில் வர்றது மேம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது, ரெட் இருக்குது அண்ட் அதுலேயே பார்த்தீங்கன்னா க்ரீனும் இருக்குது.
ஓகே. ம். ம்.
இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா 350 மட்டும்தான்.
ஓகே.
அழகாக இருக்கும்.
350 தான்.
இதெல்லாம் ரொம்ப நீட்டாக இருக்கும்.
இது கலர் எல்லாம் சேஞ்சஸ் ஆகறது அந்த மாரிலாம்.
இல்லை மேம், எதுவும் ஆகிறது இல்லை, நல்லா இருக்குது. நிறைய பேர் பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
நானுமே பர்சனலாக யூஸ் பண்ணியிருக்கேன்.
பர்சனல் நானே நெறைய உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன்.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது மேம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
ஜிமுக்காலாம் வாங்கி நான் 1 இயர் ஆகி கூட ஒண்ணுமே ஆகல. அப்படியே இருக்கு. சூப்பர் கலெக்ஷன்ஸ்.
அதாங்க மேம்.
இதெல்லாம் 350.
பார்க்குறது மகாலட்சுமியில் உள்ள ஒரு சோக்கர் டைப்பில் உள்ளது மேம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஆல்ரெடி நமக்கு நல்ல மூவிங்கில் இருக்குது. நிறைய ஆர்டர்ஸ் வந்துட்டுருக்கு. இது ஜஸ்ட் 350 மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்கும், குட்டியாக இருக்கும்.
வாவ்! 350க்கு செம்மையா இருக்கு.
கிட்ஸ் வேணாலும் போடலாம், நம்ம பெரியவங்க வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா பேக் செயின் உங்களுக்கு அட்டாச்சாக வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா பேக் செயின் லைக் கோல்டில் வர மாதிரியான ஒர்க் இருக்குது.
இது வந்து மெயினா என்னன்னா கிட்ஸும் போட்டுக்கலாம், பெரியவங்களும் போட்டுக்கலாம்.
பெரியவங்களும் போட்டுக்கலாம். ரெண்டு பேரும் ஒருத்தவங்க வாங்கிட்டாலே அம்மாவும் ஒரு நாளைக்கு போட்டுக்கலாம், பொண்ணும் போட்டுக்கலாம்.
சூப்பரா இருக்கும். பொண்ணு போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே Premium quality collection ma'am.
இது ம். wow! எவ்ளோ சூப்பர் கலெக்ஷன் பாருங்க.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்.
இது எல்லாமே பிரீமியம் ஏடி ஸ்டோனாடா?
ஆமாங்க மேம். உங்களுக்கு இது எல்லாமே டைமண்ட் ரெப்ளிகா.
ம்.
நம்ம ஷாப்பில் வர்ற கஸ்டமர்ஸ் மேக்ஸிமம் விரும்பி வாங்குறது பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் தான்.
ம்.
நம்ம என்னதான் பட்ஜெட் காட்டினாலுமே அவங்களுக்கு பார்க்கும்போது பிடிக்கிறது.
ஓ! ம்.
ஏன்னா இது அப்படியே கோல்டு மாதிரி டைமண்டோட ரெப்ளிகால இருக்கிறதுனால.
எஸ். ரியல் கோல்டு மாதிரியே தான்டா இருக்கு.
ஆமாம் மேம், அவங்களுக்கு இது மேக்ஸிமம் ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ரொம்ப ஹாட் செல்லிங் அப்படின்னா இந்த கலெக்ஷன்ஸ் தான்.
ம். இப்ப இந்த செட்டோட ரேட்டு எல்லாமே மேக்ஸிமம் 500 to 550.
இது எல்லாமே 500, 550 அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் உங்களுக்கு எடுத்திருக்கேன்.
அந்த ரெண்டே ரேஞ்ச் தான்.
ஆமாம் மேம்.
500, 550. வாவ்!
ஆமாங்க மேம்.
இதெல்லாம் பாருங்க வேற லெவல்ல இருக்கு.
இது மட்டும் உங்களுக்கு 450 வரும் மேம்.
இது 450.
இதுக்கு பேக் செயின் வேணாலும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்லாம் என்ன கேட்டிங்கன்னா நம்ம பேக் செயின் அட்டாச் பண்ணி போட்டால் தான் அந்த ரொம்ப அழகாக அந்த டைமண்ட் லுக்கில் அந்த கோல்டு லுக்கில் இருக்கும் மேம்.
அட்டாச் பண்ணிக்கலாம். ம். அழகா தெரியும். வாவ்!
இது ரொம்ப நம்ம ஷாப்லேயே ஒரு 40-50 பீஸ் எடுக்கிறோன்னா ஒரு 2 நாளில் காலி ஆகிடும்.
செம்மையா இருக்கு.
அந்த மாதிரியா இருக்கிற கலெக்ஷன் இது.
காலியாயிடும். ஆமா, உங்களுது ரொம்ப குரூப்பே எவ்ளோ குரூப் வச்சிருக்கீங்கல்ல நீங்க?
ஆமாங்க மேம். இது 500, 550 தான் மேம். இது பாருங்கள், ஒரு டைமண்ட் பேட்டர்னில் வர்ற கலெக்ஷன் தான் உங்களுக்கு.
ம். ஓகே.
அது லைக் ஸ்கொயர் ஸ்கொயராக அட்டாச் பண்ணி அதில் சில கோல்டும் அண்ட் டைமண்ட் ரெண்டுமே மிக்ஸ் ஆன மாதிரியான ஒரு கலெக்ஷன். நல்லா ஜிக்ஸாக் மாதிரி ரொம்ப நல்ல ட்ரெண்டியாக இருக்கிறது.
குடுத்துருக்காங்க. இது வேற லெவல்ல இருக்குடா.
இது நவரத்னா மேம். இப்போ நல்லா போயிட்டுருக்கிற கலெக்ஷன் இந்த நவரத்னா.
நவரத்னா.
அதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் இருக்குது.
வாவ்! செம்மையா இருக்கு.
நான் காட்டுறேன் பாருங்கள். இது பேஸ்டல் கலர் மேம். இந்த பேஸ்டல் கலர் ஆகட்டும், நவரத்னாவாகட்டும், இதெல்லாம் ரொம்ப நல்ல மூவிங்கில் இருக்குது மேம். இதுக்கு குட்டியாக ஸ்டட், அது பாருங்களேன், அது ரொம்ப க்யூட்டாக இருக்கும். குட்டியாக கொடுத்துருக்காங்க.
ம். இதோட பிரைஸ்?
இதோட ப்ரைஸும் 550 தான் மேம். ஆமாங்க மேம்.
550 ருபீஸ்.
உங்களுக்கு காமிச்சிருக்கிறது எல்லாமே 500, 550ல் இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் காமிச்சிருக்கேன்.
ஓகே.
இது பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குது.
வாவ்!
இதோட இயரிங் பாருங்களேன், நல்லா பெருசாக இருக்குது.
ம்.
அண்ட் இதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. குட்டி குட்டி குட்டியாக ஸ்டோன் ஒர்க், நம்ம டைமண்டை எடுத்து வச்சு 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 பண்ணால் எப்படி இருக்கும் அதே மாதிரியான பேட்டர்ன் மேம்.
ம். சூப்பரா இருக்கு.
இது ரொம்ப நல்லா போகுது ஆன்லைனில்.
ம்.
இதோட ப்ரைஸ் 550 மட்டும்தான் மேம்.
550 ருபீஸ் தான்.
ஆமாம் மேம். அடுத்து பார்க்குறது இங்கே லீஃப் மாதிரி வர பேட்டர்ன் மேம்.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா 550 மட்டும்தான்.
ம்.
இது எல்லாத்துக்குமே நீங்கள் பேக் செயின் அட்டாச் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
550. இன்னுமே அழகா இருக்கும். ஓகே.
இதில் மல்டி இருக்குது அண்ட் ஒயிட் கூட இருக்குது மேம். அண்ட் அடுத்தது பார்க்குறதும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளோரல் ஒர்க் மாதிரி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது.
வாவ்! செம்மையா இருக்குடா.
நம்ம கோல்டுன்னு தான் நம்புவோம், இமிடேஷனுங்கிறதே நம்ம கண்டுபிடிக்க முடியாது.
ம். இது வேற இல்ல. எனக்கு வந்ததுலேருந்தே இது மேல ஒரு கண்ணு.
அழகாக இருக்குல்ல மேம்?
வாவ்! செம்மையா இருக்குடா. சுடிதாருக்கெல்லாம் சூப்பரா நீட்டா இருக்குல்ல.
சூப்பராக இருக்கும் மேம். ஆமாம் மேம்.
சாரீஸ்க்கும் வந்து நம்ம இந்த ஒரு பார்ட்டி வேர் சாரீஸ்க்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்.
அந்த மாதிரியான சாரீஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும் மேம்.
டைமண்ட் தான் போட முடியல. இப்படியாவது போடலாம்.
இப்படி போட்டால் நம்ம டைமண்ட்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்புவாங்க.
நம்பிருவாங்க.
அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான்.
அந்த மாரி இருக்கு.
இதுவும் பார்த்தீங்கன்னா மல்டி ஒர்க் வருது மேம்.
இது நல்லா இருக்கு.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒயிட்.
ம்.
ஒயிட் ஏன்னா மெயினாக நமக்கு எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே சூட் ஆகும் மல்டியை விட.
சூட் ஆகும்.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா மூவ் ஆகிற கலெக்ஷன்.
ம்.
அதுக்கு அடுத்தது நம்ம பீகாக் வச்சுருக்கோம் மேம்.
ம். வாவ்!
பாருங்கள், இது குட்டி குட்டி குட்டியாக பீகாக் மட்டும் அட்டாச் பண்ண மாதிரியானது ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
செம்மையா இருக்குடா. ம்.
அதுக்கு அடுத்தது இதே பேட்டர்ன்லேயே உங்களுக்கு வந்து லக்ஷ்மி வச்சு வரும். இதில் வந்து ஃப்ளார் அண்ட் ஸ்டோன் வச்சு வந்துச்சு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி வச்சு வர பேட்டர்ன்.
ம்.
இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550, 580 அந்த மாதிரி ரேஞ்சஸ்க்குள்ளே உள்ள கலெக்ஷன்ஸ் தான்.
மேக்ஸிமம் அந்த ரேஞ்ச் தான்.
ஆமாங்க மேம்.
இது நம்ம காமிச்சோமா? இந்த ஜிம்கி டைப்.
இது லாஸ்ட் டைமே நம்ம வீடியோவில் போட்டிருப்போம்.
வாவ்!
எனக்கு ரொம்ப நல்ல மூவான ஒரு பீஸ்.
ம். மூவ் ஆன பீஸு.
இப்போ மறுபடியும் ஒரு ரீஸ்டாக் இருக்குது. எப்போ ஷாப்க்கு வந்தாலும் கஸ்டமர் கேட்குறது இந்த பீஸ் தான் கேட்பாங்க.
ஓகே. இந்த செட்டு.
ஆமாம் மேம். இது இன்னும் ஸ்டாக் இருக்குது.
Okay, okay, okay.
அதுலேயே டிசைன் பார்த்தீங்கன்னா இதில் வேறு மாதிரி வரும்.
Stock இருக்கு.
ரெண்டுமே சிமிலர் தான்.
ம்.
ஆக்சுவலி இது மூணுமே சிமிலராக உள்ள பேட்டர்ன் தான். ஒரு லைக் பெண்டன்ட் வச்சு ஒரு செயின் வர மாதிரியான ஒரு டிசைன்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா ஃப்ளார் ஒர்க் மட்டும்தான் மேம் வருது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. வெறும் ஃப்ளார் ஃப்ளார் ஃப்ளாராக.
சூப்பரா இருக்குடா.
ஏன்னா நிறைய பேர் லக்ஷ்மி எல்லாம் இல்லாமையும் நிறைய கஸ்டமர்ஸ் கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்களாம் இந்த மாதிரி எடுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
அழகா இருக்கும். ஒரு டைமண்ட் ஃபினிஷிங்ல இருக்கு.
ஆமாங்க மேம். க்யூட்டாக குட்டி குட்டியாக நிறைய பேருக்கு ஜுவல்லரி பெருசாக போட வேணாம், குட்டியாக போடணும்னு கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி கஸ்டமருக்கு இது ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
ம்.
இதுவுமே பாருங்கள், குட்டி குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
ஸ்டோன்ஸ் மட்டுமே வச்சு வர மாதிரி டைமண்ட் ஷேப்பில் வர்றது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 500, 550 அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான் மேம்.
ம். 500 to 550
பேக் செயின் வேணால் நமக்கு 40 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து போட்டுக்கலாம் மேம்.
எக்ஸ்ட்ரா வேணா பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் நம்ம பேங்கிள் செட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது ஃபுல் செட் என்ன ரேட்ரா வருது?
மேம் ஃபுல் செட்டு சேர்த்து உங்களுக்கு 350 வரும் மேம்.
ஃபுல் செட்டு 350 தான்.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஆனால் இது கலர் சேஞ்சஸ் அந்த மாதிரி எதுவும் ஆகாதுல்ல?
ஆகாது மேம். ரெகுலர் வேர் யூஸ் பண்ண முடியாது மேம்.
செம்மையா இருக்கு.
நம்ம ஃபங்க்ஷனல் யூஸ் போட்டுக்கலாம்.
ஃபங்க்ஷன் வேருக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
ஆமாங்க மேம்.
பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் என்ன இப்போ நிறைய லான்ச் பண்ணியிருக்கீங்க போல இருக்கு.
ஆமாங்க மேம். இது எல்லாமே ப்ரீமியம். கடைக்கு வரவங்க எல்லாரும் ப்ரீமியம் ப்ரீமியம் இதே தான் கேட்குறாங்க. பாருங்கள், இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம் மேம்.
ம். ம்.
இதெல்லாம் நிறைய பீசஸ் பார்த்தீங்கன்னா ஆன்டி கலெக்ஷன்ஸ் இருக்கும்.
ஆன்டிக் தான்.
ஆமாங்க மேம்.
இதெல்லாம் செட் ஆஃப் 4 பீஸ் இல்லையாடா?
ஆமாங்க மேம். 4 பீஸாகவும் கொடுக்கலாம், 2 பீஸாகவும் கொடுக்கலாம் மேம்.
செட் ஆஃப் 4 கொடுக்கலாம்.
நிறைய பேர் 2 பீஸ் தான் கேட்குறாங்க.
ம்.
2 பீஸாகவும் கொடுக்குறோம் மேம். ஸ்டார்டிங் உங்களுக்கு 350லேருந்து இதில் இருக்கிற கலெக்ஷன் எல்லாமே ஒரு 800 அதுக்குள்ளார இருக்கும்.
ஓகே.
இப்போ இந்த பேங்கெல்லாம் பார்க்குறீங்கன்னா 350 தான் வரும் பேர். இது நம்மக்கிட்ட எப்பயுமே நல்லா போகிற பேங்கிள்ஸ் மேம்.
ஓ!
இது 330, இது வந்து 280 மேம்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொரு பீஸுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரேஞ்சஸில் வரும் மேம்.
ஒவ்வொரு ரேஞ்ச் வரும். ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பேர்ல் நல்லா போயிட்டுருக்கு, ஆன்லைனில் நல்லா போயிட்டுருக்கிற பேங்கிள்ஸு.
சூப்பரா இருக்குடா. ஓணம்க்கெல்லாம் நிறைய நிறைய பேர் வாம்பாங்க.
ஆமாங்க மேம். இது 380. இதுக்கு மட்டும் நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துட்ருக்கோம் மேம்.
380க்கு எவ்வளோ பேங்கிள்ஸ் தான்?
2 Bangles ma'am.
2 Bangles.
ஆமாங்க.
ஓகே.
இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது மேம். ஒன் பை ஒன்னாக அப்படியே நம்ம பார்த்துடலாம் மேம்.
இது பாருங்க, இது சூப்பராக இருக்குது. இது என்ன ரேஞ்ச் தான் வருது?
இது 550 வரும் மேம். ஆமாங்க மேம்.
550 ருபீஸ். இது எல்லாமே பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸு.
இது எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அதோட டிசைனுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் மேம்.
சேஞ்ச் ஆகும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா.
மேம் இது காயின் டைப்புங்க மேம்.
லக்ஷ்மி காயின் மாதிரி.
ஆமாங்க மேம், லக்ஷ்மி காயின் வச்சுட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனபிள் கடா.
ஓகே. ம்.
ஓப்பனபிள் கடா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ 630 ருபீஸில் கொடுத்துட்ருக்கோம் மேம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5 பவுன் 6 பவுன் கொடுத்து நம்ம செஞ்சு எடுக்கிற மாதிரியான மாடல்.
வாவ்!
இது பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஹாட் செல்லிங் தான் பாருங்களேன்.
செம்மையா இருக்குடா. ம்.
அப்படியே கோல்டில் நஹாஸ் ஒர்க் பண்ண மாதிரியே இருக்கும்.
பண்ண மாதிரியே இருக்கு.
இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 630 மட்டும்தான் வரும் மேம்.
சூப்பரா இருக்கு.
ரொம்ப அழகான கலெக்ஷன்.
செம்மையா இருக்கு. வொர்த்து. ஏன்னா இந்த மாதிரி கோல்டெல்லாம் போடணும்னு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
ஆமாம் மேம்,
இந்த மாடலில் போடணும்னா எப்படியும் ஒரு 13, 14 பவுன் வரும்.
வரும் மேம். ஒரு பேர் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா 14 பவுன் போடணும்.
செம்மையா இருக்கு. 14 பவுன் பக்கம் வரும்.
ஆமாங்க மேம்.
இதை விட 630 single piece.
இது 630 ma'am, single piece. ஆமாங்க மேம்.
Okay. இதுடா?
மேம் இது எல்லாமே ஏடி பேங்கிள்ஸுங்க மேம்.
ம்.
நம்ம ஏடி ஜுவல்லரிஸ்க்கு மேட்ச் பண்ணுற மாதிரி சில்வர் பாலிஷில் வர்றது. இது வந்து பேஸ்டல் கலரோட வருது மேம்.
ஓகே.
30 வரும்.
ஓகே.
நம்மளுக்கு 6 பீஸ் சேர்த்தே 450 தான் வரும் மேம். மேட் பேங்கிள்ஸ் நம்ம ப்ரைடல் வியராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைடெலாம் நிறைய பேங்கிள்ஸ் போடணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேங்கிள்ஸ் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் மேம். இது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பேட்டர்னில் வர ஆன்டிக் பீசஸ் மேம். அதுலேயே நிறைய டிசைன் இருக்குது. பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு இதில் வர ரவுண்ட் மாதிரி வரும், அதே ஓவல் ஷேப்பில் வரும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் மேம். இது எல்லாமே கடா மேம்.
இதெல்லாம் கடை பண்றது.
அது எல்லாமே ஓப்பனபிள் கடா.
இதுமா? வாவ்! இது செம்மையா இருக்கு.
அதுவுமே பார்த்தீங்கன்னா 550 ஃப்ரீ ஷிப்பிங் மேம். இதில் வந்து 6 பீஸ் வரும் மேம்.
Okay.
இதுவும் நம்ம பிரைடல் bangle மாதிரி தான்.
Okay. Full set.
Full செட்டே சேர்த்து 6 பீஸ் 6 பீஸ் சேர்த்தே அந்த ரேட்டு தான் வரும் மேம்.
Full செட்டே அந்த ரேட்டு தானா? செம்மடா செம்ம.
Multi colour stone ma'am. அதுக்கு கீழே உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்டிக் ஜுவல்லரிஸ் தான். நம்ம கோல்டில் போடுற அதே ஆன்டிக் ஜுவல்லரிஸ் தான்.
இதெல்லாம் ஆன்டிக்
அதோட ஸ்டோன்ஸே பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டில் ஒர்க் பண்ணுற அதே ஸ்டோன்ஸ் தான் இதுலேயும் கொடுத்துருக்காங்க மேம். ரூபி எம்ராய்ட் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்குது. இது Victorian bangles ma'am. Victorian bangles எல்லாமே இப்போ ரொம்ப நல்ல ட்ரெண்டில் போயிட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா கலரே பாருங்களேன், ரொம்ப நல்ல அழகான கலர். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கடை. இது ஓப்பனபிள் இல்லாமல் உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கோட வரும். அதுக்கு கீழே உள்ளது எல்லாமே மகாலட்சுமி பேட்டர்ன்ஸ் தான். நிறைய பேர் மகாலட்சுமி பேட்டர்னில் தான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன் கேட்பாங்க. உங்களுக்கு மகாலட்சுமி பேட்டர்ன்லேயும் நிறைய இருக்குது. அண்ட் விக்டோரியன் பேங்கிள்ஸும் நிறைய இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு யூனிக்கான கலெக்ஷனாக இருக்கும்.
கலெக்ஷன்ஸ் இல்லையாம்மா?
ஆமாங்க மேம்.
ஓகே. இந்த நெக்லஸ் செட்டெல்லாம் என்ன ரேட் வருது?
மேம் இது 500 வருது மேம்.
ம்.
ஆன்டிக் இதெல்லாமே உங்களுக்கு ஹெவியாக இருக்கும். நிறைய பேர் ஹெவியான.
ஓ, மேட் ஃபினிஷிங்கில் இருக்கிற மாதிரி இருக்குடா.
ஆமாங்க மேம். இதெல்லாமே ஹெவி ஜுவல்ஸ். ஒவ்வொருத்தங்க ஒரே ஒரு ஜுவல்லரி தான் நான் போட போகிறேன், ஸோ நீங்கள் ஹெவியாக கொடுங்க அந்த மாதிரி கேட்பாங்க.
ம்.
அந்த மாதிரி உள்ள கலெக்ஷன்ஸ் மேம்.
ம்.
இதுலேயே இது ஒயிட் ஸ்டோன். இது பார்த்தீங்கன்னா அதுலேயே மல்டி மேம்.
மல்டி சூப்பராக இருக்கு.
ஆமாங்க மேம். இதுக்கு உங்களுக்கு ஜிம்கா வந்துடும். ஜிம்காவே உங்களுக்கு அழகாக இருக்கும்.
அழகா இருக்குடா.
ஆமாம் மேம்,
500னா உண்மையாலுமே எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குமா.
ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
500 ருபீஸ் எல்லாம் ஃபேப்லஸ்ங்க. செம்ம சூப்பராக இருக்கு. வாவ்! இது என்ன அப்பா, அப்படியே உண்மையாலுமே நான் நிறைய நகை கடை போட்டிருக்கேன்.
ரியல் கோல்டு மாதிரியே இருக்குடா, சூப்பராக இருக்கு.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 750 வரும் மேம். இதுக்கு ஆமாங்க மேம்.
750 தான்.
இது உங்களுக்கு நல்ல ப்ராடான ஒரு பேர் ஆஃப் இயரிங்ஸ் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்கும் மேம். இதுவும் மகாலட்சுமி வச்சு பாருங்களேன் எவ்வளோ ஹெவியாக இருக்குன்ட்டு.
வாவ், சூப்பராக இருக்கு.
இது போட்டால் அவ்வளோ அழகாக இருக்கும் மேம். இதோட ஒர்க் ஆகட்டும், இதில் இருக்கிற டீட்டெயிலிங் ஆகட்டும் அவ்வளோ அழகாக இருக்கும் மேம். அடுத்தது நீங்கள் வியர் பண்ணியிருக்கிற ஜுவல்லரி தான் மேம்.
ஓ, நான் சேம் வியர் பண்ணியிருக்கிறது
ஆமாம் மேம். ஆமாங்க மேம். இது லேயர் வச்ச மாதிரி ஒரு ஹாரம். இது பார்த்தீங்கன்னா 450 வரும்.
எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் தான் இல்லையா?
ஆமாங்க மேம்.
ஸ்டோன், இது ஃபுல்லாக பீடு.
லேயர் ஒர்க் அந்த மாதிரி பீட்ஸ்லேயே வரும் மேம்.
வாவ், இது கீழே வந்து ஃபுல்லாக வந்து பால்ஸ் ஹேங்கிங் பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க மேம்.
இதுக்கு மேட்சிங் ஸ்டட். இது என்ன ப்ரைஸ்ல வருது?
இது 450 வரும் மேம்.
450 தான்.
ஆமாங்க மேம். ஒரு லாங் ஹாரமே உங்களுக்கு 450.
450 ருபீஸ்க்கு செம்ம ஒர்த்து. சேம் இங்கே இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நான் போட்டிருக்கேன். செம்மையாக இருக்குது. 450 தான். நெக்ஸ்ட் இது பாருங்க. வாவ், பீகாக் டிசைன் இல்லையா?
ஆமாங்க மேம். இதுவும் நல்லா ஹெவியான ஒரு ஜுவல்லரி தாங்க மேம்.
இந்த ஜிமிக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆன்டிக்கில்.
லக்ஷ்மி டிசைன் இல்லாமல் நான் உங்ககிட்ட வாங்கிட்டு போனேன்.
ஆமாங்க மேம். நீங்கள் வாங்கிட்டு போனீங்க அந்த பீஸ் தாங்க மேம்.
இன்னியுமே நான் போட்டுட்டு இருக்கேன். செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்கு.
அதுலேயே உங்களுக்கு லக்ஷ்மியோட வந்திருக்கும் மேம்.
ஆனால் நம்ம சொல்கிறோம்ல ரஃப்யூஸ் எல்லாம் போட்டேன். இதை கிட்டத்தட்ட இந்த ஜிம்கி நான் ஒரு 100 டைம் மேலே போட்டேன், ஒன்றுமே ஆகலை, நல்லா தான் இருக்குது.
ஆனால் நல்லா இருக்கு. Okay okay, thank you ma'am.
இது என்ன ரேட்டுப்பா வருது?
மேம் இது உங்களுக்கு 700 வரும் மேம். ஆமாங்க மேம்.
700 ருபீஸ். சூப்பராக இருக்குது.
லாங் ஹாரம்.
ஓகே, நெக்லஸ் செட்.
இது அடுத்தது இது பார்த்தீங்கன்னா 450 மேம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி எதுவும் இல்லாமல் பீகாக் மட்டும் வரும் மேம். சிலர் பீகாக் இருந்தால் கூட ஓகே சொல்லுவாங்க. இது பீகாக் வச்ச டிசைன் அழகாக இருக்கும் மேம்.
ம்
நல்ல ப்ராடான ஒரு நெக்லஸ்ஸு. அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங்காக ஜிம்கா வந்துடும் மேம்.
ம் இப்போ நம்மக்கிட்ட எப்படிடா கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குமா?
வாட்ஸ்அப் இருக்குது மேம், இன்ஸ்டாகிராம் இருக்குது மேம்.
ம்
ரீசெல்லர்னால் நம்ம வாட்ஸ்அப்பில் கலெக்ஷன்ஸ் அனுப்புவோம் மேம்.
ம்
அவங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் ரன் பண்ண முடியும் மேம். ரெகுலராக அவங்க அப்டேட் போட்டு போட்டு நம்மக்கிட்ட ஆர்டர்ஸ் கொடுத்தாங்கன்னா ஃப்ரம் அட்ரஸில் அவங்களோட அட்ரஸ் போட்டு நம்ம அனுப்பிச்சுவோம் மேம்.
ம் அனுப்பிச்சிருவீங்க.
ஆமாங்க மேம். இப்போ பார்க்குறது நஹாஸ் மேம்.
இதெல்லாம் ரேட்டு?
இது 550 மேம். உங்களுக்கு இதில் ஆன்டிக் ஃபினிஷ் நல்லாவே தெரியும்.
ம்
இதில் ஆன்டிக் ஃபினிஷ் இருக்கிறது. அண்ட் நஹாஸ் ஒர்க் ஆகட்டும், அந்த ஹெவி இது பாருங்களேன், மெட்டல் ரொம்ப நல்ல ஹெவியாக இருக்கும் மேம்.
செம்மையாக இருக்கு.
ரொம்ப நல்ல கலெக்ஷன்.
ம்
இது 550 மட்டும்தான் வருது மேம்.
550 ருபீஸ் தான்.
ஆமாங்க மேம். அடுத்தது பார்க்குறது செட்டிநாடு ஹாரம்.
வாவ், நெக்ஸ்ட் என்ன கோல்டுக்கே டஃப் கொடுத்துருவீங்க போல இருக்கு. செட்டிநாடு ஹாரமா?
ஆமாங்க மேம். இது வெளியில பார்த்தீங்கன்னா 700 800க்கு, அதாவது ஹோல்சேல்லேயே கிடைக்குது மேம்.
என்னப்பா பேர்லாம் புதுசாக இருக்கு. ம் ம்
இப்போ நம்ம கிட்ட கிடைக்கிறது 480 மட்டும்தாங்க மேம். ஆமாங்க மேம்.
480 ருபீஸ் தான். சூப்பராக இருக்கு.
ரொம்ப நல்லா போகிற கலெக்ஷன். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிரைடு வியர் பண்ணுற மாதிரி நல்ல ப்ராடான ஒரு சோக்கர்.
வாவ், நல்ல ப்ராடாக யூ ஷேப்பு.
ஆமாங்க மேம். உங்களுக்கு ஹாரமே பார்த்தீங்கன்னா நல்லா யூ ஷேப்பில் நல்ல ப்ராடான ஹாரம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு நெக்லஸும் வந்துடும் மேம்.
ம்
அந்த நெக்லஸே பார்த்தீங்கன்னா நல்லா பீடு ஒர்க்கெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
ம் ம் செமையாக இருக்கு. அதுக்கு மேட்சிங் கம்பல்.
இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட் மட்டும் போட்டாலே போதுங்க மேம்.
நல்ல ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் செட் ஆச்சு.
நம்ம ஆமாங்க மேம். ஆமாங்க மேம். இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட் மட்டும் போட்டாலே போதும். நிறைய பேர் செமி பிரைடல் இவ்வளோ தான் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ மேக்ஸிமம் ஜடாலாம் யூஸ் பண்ணுறதில்ல, வாங்கி யூஸே பண்ணுறது இல்லை மேம்.
யூஸே பண்ணுறது இல்லை. ம்
இந்த மாதிரி எடுத்தால் கூட போதும் மேம்.
ம்
இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் மேம். அந்த அதில் இருக்கிற டீட்டெயிலிங் ஆகட்டும். இது 800 மட்டும் தாங்க மேம் வருது.
800 தானே இந்த ஹாரம் மட்டுமா இல்லை ஃபுல் செட்டே?
ஆமாங்க மேம். ஃபுல் செட்டே உங்களுக்கு 800 தாங்க மேம் வருது.
ஃபுல் செட்டே 800ஆ? என்னடா ரெண்டலுக்கு சொல்றியா இல்லை ஓனா சொல்றியா?
இல்லை இல்லைங்க மேம், இதெல்லாம் ஓன் யூஸ் மேம். ரெண்டலுக்கு நம்ம இன்னும் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம் மேம்.
ஓ, செமையா இருக்கு.
இதெல்லாம் சேல் உள்ள பீசஸ்ங்க மேம்.
சூப்பராக இருக்குங்க பாருங்க, வேற லெவலில் இருக்கு. 800க்கு ஒர்த்து. நெக்ஸ்ட் இது என்னது?
இது உங்களுக்கு காயின் டைப்பில் உள்ள மகாலட்சுமி ஹாரம் மேம்.
காயின் டைப்பா?
இது காம்போ நெக்லஸ் உங்களுக்கு ஒரு டிக்காவோட வந்துடும் இந்த பீஸில். அண்ட் உங்களுக்கு ஜிம்கா ஹாரம் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு 650 மட்டும்தான் வரும் மேம். எல்லாம் சேர்த்து.
நிச்சயமாவா?
ஆமாங்க மேம்.
ஐயோ, இந்த செட்டே 650 தானா?
இந்த ஃபுல் செட்டு சேர்த்து உங்களுக்கு 650 தான் மேம் வரும். இதுக்கு ஒரு ஹிப் பெல்ட் மட்டும்.
ஏய், நிஜமா தான் சொல்றீங்களா? என்னால நம்ப முடியலையா?
இல்லை, இது சேலே இவ்வளோதான் மேம். சேல் ப்ரைஸே இவ்வளோதான் மேம்.
அப்படியா? செம்ம சூப்பரா இருக்கு.
அண்ட் இது பார்த்தீங்கன்னா மாங்காய் காம்போங்க மேம். ஹாரம், நெக்லஸ் அண்ட் ஒரு பேர் மேட்சிங்கான ஜிம்கா காம்போவில் வர்றது.
ம். சூப்பரா இருக்கு.
மாங்காய் வச்ச டைப்புங்க மேம்.
மாங்காய் வச்சு இந்த மாதிரி designs, Lakshmi designs, peacock design போடாதவங்க இப்படி போட்டுக்கலாம்ல?
இந்த மாதிரி போட்டுக்கலாங்க மேம்.
இது சூப்பரா இருக்கு.
இதுவே நல்லா ஹெவியாக இருக்குங்க மேம். நிறைய பேர் ஹெவியான ஜுவல்லரிஸ் கேட்பாங்க. இது உங்களுக்கு உருவம் இல்லாமல் ரொம்ப அழகாக இருக்குங்க மேம்.
இதோட ரேட்ரா?
இதோட ரேட் 550 வருங்க மேம்.
550.
ஆமாங்க மேம்.
செட்டே 550 தான்.
செட்டே. ஆமாங்க மேம். ரொம்ப அழகாக இருக்கும் மேம்.
சூப்பரா இருக்கும்.
அடுத்தது பார்க்குறது மகாலட்சுமி ஹாரம் மேம். இது எனக்கு முடிஞ்சிட்டே இருக்கும். ரீஸ்டாக் பண்ணி பண்ணி ப்ரீ புக்கிங் எடுத்து எடுத்து கஸ்டமருக்கு கொடுப்பேன் மேம்.
இதோட ஸ்டோன் எல்லாம் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குடா.
நல்ல நல்ல குவாலிட்டி மேம். ஆக்சுவலி ப்ரீமியம் இல்லை, இது பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் மாதிரி தான் இருக்கும்.
இந்த ப்ரீமியம் ரேஞ்ச் மாதிரி இருக்கு.
ஆமாங்க மேம். நீங்கள் வியர் பண்ணும்போது இது ப்ரீமியம் இல்லைங்கிறது தெரியாத மாதிரியான ஒரு கலெக்ஷன். எல்லோ விஷாக இல்லாமல் ஒவ்வொன்றும் ஆரஞ்ச் ஷேடாக இல்லாமல் இது ஷேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க மேம்.
நல்லா இருக்கு. ரியல் கோல்டு மாதிரி இருக்கு.
இதுவும் பார்த்தீங்கன்னா 690 வருங்க மேம். ஆமாங்க மேம்.
690 தான். வேற லெவலில் இருக்கு.
அதுக்கு ஜிம்காவும் வந்துருங்க மேம்.
ஐயோ, இதோட ஜிம்கா வேற மாதிரி இருக்கே.
இது ரொம்ப
நானே ஒரு ஜிம்கி பைத்தியம். ஐயோ, செம்மையா இருக்குடா. வேற லெவலில் இருக்கு.
யூனிக்கான கலெக்ஷன் மேம். இப்போ நல்லா போயிட்டுருக்குங்க மேம். இது ஹெவியாக வரும். இதுக்கு முன்னாடி பார்த்தது ஹெவி இல்லாமல் வரும். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவியான பீஸ். அதில் இருக்கிற ஒர்க், அதில் இருக்கிற டீட்டெயிலிங் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளோ நேரம் வந்து நம்ம இமிடேஷன் ஜுவல்லரி பார்த்தோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து ஒரு டைமண்ட் ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஏடி ஸ்டோன் செட் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்குறோம். இதெல்லாம் வந்து ரெண்டல் ஜுவல்லரி தான். ஓனா நமக்கு இது வாங்க முடியல, சும்மா ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு நம்ம எதுக்கு வாங்கிக்கணும், டிசைன் டிசைனாக போகணும்னா நீங்கள் இப்படி வாங்கிக்கலாம். இந்த set full set complete set வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோடா ரெண்ட்டு?
இது ஸ்டார்டிங் மேம் 500 மேம். ஆமாங்க மேம்.
500 ருபீஸ். எவ்வளோ டேஸ்? ஒன் டேக்கு 500 ருபீஸ்.
2 டேஸ் சேர்த்து மேம்.
2 டேஸ்க்கே 500 தானா?
ஆமாங்க மேம்.
வேறு எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும்.
அதுக்கு மேலே வர்றதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும் மேம். ஆமாங்க மேம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செமையா இருக்கு. இது சோக்கர் மாடல் இல்லையாம்மா?
ஆமாங்க மேம். நம்ம லெஹங்கா போடுறப்ப ஃபுல் நெக்கு கவர் ஆகிடும் மேம்.
வாவ், இது உண்மையாலுமே ஒரிஜினல் அந்த டைமண்ட் ஃபினிஷிங்ல இருக்குடா.
இது அவ்வளோ அழகாக இருக்கும். டைமண்ட் மாதிரியே தான் இருக்கும். ஆமாம் மேம்.
தெரியவே இல்லை.
ஆக்சுவலி ஜொலிக்கும் இந்த மாதிரி டைமண்ட் ஜொலிக்கிற மாதிரி ஜொலிக்கும்.
ஒரு நைட் ஃபங்க்ஷனுக்கெல்லாம் செமையா இருக்கும். நெக்ஸ்ட் இது ஃபுல் செட் இல்லையா?
ஆமாங்க மேம். இது விக்டோரியன் மேம். இப்போ நல்லா விக்டோரியன் நல்ல ட்ரெண்டில் இருக்குது.
ட்ரெண்டில் போயிட்டுருக்கு.
ஆமாங்க மேம். இது Victorian collection ma'am.
okay Okay, இது எல்லாமே நீங்கள் ரெண்டலுக்கு வேணால் ரெண்டலுக்கு வாங்கிக்கலாம். இது முகூர்த்தத்துக்கோ இல்லை வந்து நீங்கள் வந்து லெஹங்காக்கெல்லாம் இந்த மாதிரி கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ரிசப்ஷனுக்கு.
லெஹங்காக்கு நிறைய பேர் ஃபுல் செட்டு போட மாட்டாங்க. சிம்பிளாக இந்த மாதிரி சோக்கர் மாடல் போடலாம். இது விக்டோரியன் கலெக்ஷன்ஸ் தான்.
ஆமாங்க மேம். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ரெண்டல் வந்து 500 வருது மேம். ஆமாங்க மேம்.
500 ருபீஸ் தான். ஓகே.
இது மட்டும் போட்டாலே போதும். மேக்ஸிமம் பிரைட்ஸ் மேடாலாம் இருக்கிறாங்கன்னா இது மட்டும் போட்டாலே போதும் மேம்.
அதே சூப்பராக இருக்கும்.
அவ்வளோ அழகாக இருக்கும். ஆமாங்க மேம்.
நெக்ஸ்ட் இது பாருங்க.
இது ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்.
வாவ், இது கலர் ஸ்டோன் செம்மையா இருக்கு. இந்த ஸ்டோன் கலரு செம்மையா இருக்கு. இந்த செட்டுடா?
மேம் இதுவுமே பார்த்தீங்கன்னா நம்ம லெஹங்காக்கு போடுறது தான் மேம். இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்காது ஆக்சுவலி. ரொம்ப அழகாக இருக்கும். இது எல்லாமே நமக்கு புக்கிங் இருக்குது மேம். நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணதுலேருந்து புக்கிங் இருக்குது மேம்.
மெயினாக வந்து ரெண்டலுக்குமே பரவாயில்லடா. ஏன்னா வெளியெல்லாம் ரெண்டல்னா 4ன்றாங்க, 2ன்றாங்க, அதுக்கு வாங்கிட்டே போயிடலாம் போல இருக்கு.
ஆமாங்க மேம். நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 500லேருந்து ஒரு 2000 3000 வரைக்கும் தான் கொடுக்குறோம் மேம்.
அந்த ரேஞ்ச்குள்ளே தான்.
ஆமாங்க மேம். அது ரொம்ப ஹெவியான செட் தான்.
ஓ, சூப்பராக இருக்கு.
நார்மலாக ஒரு 1800லேருந்தே கூட இருக்குது மேம் நம்மகிட்ட ஃபுல் செட் எல்லாமே.
ஓகே, ஃபுல் செட்டெல்லாம் அந்த ரேட்லேருந்து இருக்குது.
ஆமாங்க மேம்.
வாவ், இதெல்லாம் பாருங்க. பா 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 பா, செமையாக இருக்குடா, சூப்பராக இருக்கு.
இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் மேம். இது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப நெருக்க நெருக்க நெருக்கமாக கொடுத்துருப்பாங்க. அதனாலே உங்களுக்கு அந்த ஜொலிக்கிற மாதிரி அது ரொம்ப அழகாக இருக்கும்.
இந்த ஒவ்வொரு ஸ்டோனுமே லாக் மாதிரி பண்ணியிருக்காங்கல்ல, நமக்கு சீக்கிரம் விழுகாது.
ஆமாங்க மேம். இது நம்ம ஆமாங்க மேம். வில அது பேஸ்ட் பண்ணல. இது எல்லாமே ஃபிட்டிங் ஸ்டோன் மேம்.
ம் ம்
அதனால நம்மளுக்கு ஸ்டோன் ஃபால் ஆகிறது அந்த மாதிரிலாம் இருக்காது. இது எல்லாமே நல்ல ஹை குவாலிட்டி மேம்.
ஓ, இது நிறையா நான் பிரைட்ஸில் பார்த்துருக்கேன்.
ஆமாங்க மேம். எல்லா பிரைட்ஸும் மேக்ஸிமம் விரும்புறது இந்த லேயர் ஹாரம் உள்ள ஒரு செட்டு தான் வேணும்னு நிறைய பேர் விரும்புவாங்க. அதுக்கு மேட்சிங்காக சோக்கர் மேம்.
ம்
இது எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம் மேம். இதெல்லாம் நானாக வச்சிருக்கிறது தான்.
நம்ம எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம், நம்மளா யூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இது மட்டும் செப்பரேட்டாக நம்ம ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம்.
உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இது மட்டும் தனியாக கூட எடுத்துக்கலாம் மேம்.
ஓகே
இது அதுக்கு மேட்சிங்காக ஒரு ஜிம்கா, ஒவ்வொருத்தவங்க ஜிம்கா கேட்பாங்க, ஒவ்வொருத்தவங்க ஃப்ளாட் இயரிங்ஸ் கேட்பாங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம் மேம்.
ஓ, மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். வாவ், அப்பா.
இதுவும் பாருங்கள், நல்ல ஒரு ரெட் கலரில் உள்ள ஒரு பீஸ் மேம். பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுவும் லேயர் ஹாரம் தாங்க மேம். இது இப்போ நல்ல ட்ரெண்டில் இருக்குங்க மேம் லேயர் ஹாரம். அதுக்கு மேட்சிங்காக நல்ல ஒரு ப்ராடான நெக்லஸ்.
ம்
இது எல்லாமே நீங்கள் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணிக்கலாம்.
மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாங்க மேம். உங்களுக்கு ப்ராடான நெக்லஸ், ப்ராடான சோக்கர் வேணும்னாலும் போட்டுக்கலாம்.
கன்ஃபியூஸ் ஆகுதுப்பா, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. எல்லாமே அவ்வளோ சூப்பராக வச்சுருக்கீங்க. சொல்கிறக்கே வார்த்தையே இல்லை. எதை வாங்கலாம் எதை விடலான்ற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. இது நமக்கு சப்போஸ் மேபி நமக்கு ஓனாக வேணும்னாலும் வாங்கிக்கலாம்லடா. எல்லாமே உங்களுக்கு ரெண்டல் ஜுவல்லரி தான். செம்மையாக இருக்குது பாருங்கள். ஏடி ஸ்டோன் எல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. ரெண்டலுக்கு வந்து 500லேருந்து ஸ்டார்டட் அப் டு 2000 தான்.
ஆமாங்க மேம்.
2000 ருபீஸ் வரைக்கும் இருக்குது. வாவ், என்ன பிளாட்டினம் மாதிரி இருக்குது.
இது பாருங்க மேம்,
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க.
அவ்வளோ அழகாக இருக்கும் மேம்.
செம்மையாக வீடியோவில் வந்து ஓரளவுக்கு தான் இருக்குது. பட் நேரில் வந்து ஒன்ஸ் வந்து பாருங்க, சும்மா செம்மையாக இருக்கும். முகூர்த்தத்துக்கு தனியாக, உங்களுக்கு வந்து இது ரிசப்ஷனுக்கு தனியாக, ஃபோட்டோ ஷூட்டுக்கு தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக இருக்குது.
தனித்தனியாக இருக்கு மேம்.
எல்லாமே உங்களுக்கு தனித்தனியாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது.
இது ப்ராடான நெக்லஸ் மேம்.
இல்லை நெக்லஸ் மட்டும் போதுனாலும் வாங்கிக்கலாம், ஹாரம் மட்டும் வேணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம்.
நெக்லஸ் மட்டும் ஹாரம் மட்டும்னாலும் எடுத்துக்கலாங்க மேம்.
இன்னி ஹெவியாக வேணும், கோல்டு டைப்பில் வேணும்னாலும் உங்களுக்கு அதுவுமே அவைலபிளாக இருக்குது.
முகூர்த்தம் கலெக்ஷன் கூட இருக்கு மேம்.
முகூர்த்தம் கலெக்ஷனும் ஃபுல் பிரைடல் செட்டு வேணும்னாலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். நாங்கள் காமிச்சது ஒரு ஒன் ஆஃப் the part தான் இல்லையாடா. இனி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒட்டியானம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகழகான இருக்குது. கம்மல் எல்லாம் இருக்குல்லடா. இதெல்லாம் பாருங்க, ஃபுல்லாமே ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ் தான். நான் உங்களுக்கு காமிக்கல. இது ஃபுல்லாக ஜிமிக்கி கலெக்ஷன்ஸ். இங்கே இருக்கிறதெல்லாம் பிரைடல் செட் கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் கம்மல் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. ஜட அலங்காரம்க்கு அந்த ஜடவில்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவுமே இருக்கு.
இருக்கு மேம். ஃபுல்லாக இருக்கு.
அது என்ன ரேஞ்சுங்க இருக்கு?
உங்களுக்கு 200லேருந்து இருக்கு மேம்.
200 ருபீஸ்லேருந்தே இருக்குது. வீடியோ டியூரேஷன் ஜாஸ்தி போகிறதுனால நம்ம வைக்கல. இவங்க வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா டெய்லியுமே அப்டேட்ஸ் வரும்.
அப்டேட்ஸ் வரும்.
டெய்லியுமே அப்டேட்ஸ் வரும். நீங்கள் ரீசேலராக இருந்தால் கூட சூப்பராக மணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஹோல்சேல் ப்ரைஸில் நீங்கள் ரீட்டெயிலும் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷாப்போட லொக்கேஷனே நம்ம சொல்லலை.
நம்ம ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல கணபதி மெயின் பஸ் ஸ்டாப் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துலேயே தான் இருக்கு.
ஷாப்ஸ் லொக்கேஷன்
கௌதம் காம்ப்ளெக்ஸ்ன்னு பேருங்க. அதில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்.
ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது.
ஆமாம், மெயினில் தான்.
நீங்கள் வந்துக்கலாம்.
நீங்கள் பஸ்ஸில் வர்றீங்க, காரில் வரீங்க, இல்லை டூ வீலரில் வரீங்க, எல்லாத்துக்குமே நமக்கு பார்க்கிங் இருக்குது. பஸ்னாலும் உங்களுக்கு ரொம்ப பக்கம் தான். மேபி லைக் ஒரு 200 மீட்டர் அப்படி தான் இருக்கும். ரொம்ப பக்கம் தான்.
ஃபஸ்ட்டு நம்ம ஹர்ஷா கலெக்ஷன்ஸுங்கும் போது இந்த லொக்கேஷன் ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது, வீட்டில் போக முடியல அப்படின்னு. இப்போ ஷாப்பே இருக்குது, நீங்கள் மெயின்லேயே இருக்குது, நீங்கள் வந்துக்கலாம்.
இப்போ ஷாப் தான் மெயின்லேயே இருக்குது. கோயம்புத்தூர் மெயின்லேயே இருக்குது.
இது கொரியரும் இருக்குல்லடா.
இருக்கு மேம், இருக்கு.
கொரியரும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். தேங்க்யூடா.
Thank you.